இடைநிலை ஆசிரியர்களுடன் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் தற்போது பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் பிரபாகரன் இணைகிறார். பிரபாகரன், இந்த பேச்சுவார்த்தையில் யாரெல்லாம் ஈடுபட்டிருக்கிறார்கள், விவரங்கள்?
இடைநிலை பதிவுமூப்பு ஆசிரியர்கள் சம வேலைக்கு சம ஊதியம் என்ற ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தி தொடர்ந்து 20 நாட்களாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். 2009ஆம் ஆண்டு ஜூன் 1ஆம் தேதிக்கு பின்பாக பணியில் சேர்ந்த இடைநிலை ஆசிரியர்கள் அதற்கு முன்பாக பணியில் சேர்ந்த ஆசிரியர்களை விட அடிப்படை ஊதியம் பெரும் வித்தியாசம் இருக்கின்றது. எனவே சம வேலைக்கு சம ஊதியம் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி தொடர்ச்சியாக போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றார்கள். இந்நிலையில் பொங்கலுக்கு முன்பாக ஆசிரியர்களுடைய கோரிக்கையை முடிவுக்கு கொண்டு வரும் வகையில் நல்ல அறிவிப்புகள் இருக்கும் என்று அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது சென்னை கிரீன்வே சாலையில் இருக்கக்கூடிய அமைச்சருடைய முகாம் அலுவலகத்தில் இந்த பேச்சுவார்த்தை என்பது நடைபெற்று வருகின்றது. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமையில் நடைபெற்று வரக்கூடிய இந்த பேச்சுவார்த்தையில் பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இடைநிலை பதிமூப்பு ஆசிரியர் சங்கத்தின் நிர்வாகிகள் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். பேச்சுவார்த்தை தொடங்கி இருக்கின்றது. அதே போல பகுதி நேர ஆசிரியர்களும் பணி நிரந்தரம் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபடுவதாக அறிவித்திருந்தனர். ஈடுபட்டு வருகின்றனர் பல இடங்களில். எனவே அவர்களும் பேச்சுவார்த்தைக்கு அழைக்கப்பட்டிருக்கின்றனர். இந்த பொங்கலுக்கு முன்பாக ஆசிரியர்களுடைய கோரிக்கையை ஏற்பது தொடர்பாகவும் பல்வேறு அறிவிப்புகளும் இருக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இன்றைய தினம் பேச்சுவார்த்தை தொடங்கியிருக்கின்றது. பேச்சுவார்த்தை சுமூகமாக முடிவுக்கு கொண்டு வர அரசு தரப்பில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. ஏற்கனவே இந்த கோரிக்கைகள் என்பது நிதி சம்பந்தமான கோரிக்கை என்பதால் நிதித்துறையிடம் ஏற்கனவே இது தொடர்பாக ஒப்புதல் கேட்கப்பட்டிருக்கின்றது. அது சில காலம் அவகாசம் எடுக்கும் என்று ஏற்கனவே பள்ளிக்கல்வித்துறை தரப்பிலிருந்தே தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இந்த பேச்சுவார்த்தை தொடங்கியிருக்கின்றது. ஆசிரியர்களுடைய கோரிக்கைகள் கேட்ட வண்ணம் அரசு தரப்பில் எடுக்கப்பட்டு வரக்கூடிய நடவடிக்கைகள் என்ன என்பது தொடர்பாக ஒரு உத்தரவாதங்கள் கொடுக்கப்பட்டு இன்றைய தினம் போராட்டம் முடிவுக்கு கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.